இப்போ இங்கிலாந்துல இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள்ல நீங்க இந்தியாவில இருந்துகிட்டே படிக்கலாம் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? ஆமா, அப்படி ஒரு விஷயம் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அதாவது யூகேவில் இருக்கக்கூடிய நிறைய பல்கலைக்கழகங்கள் இந்தியாவுல அவங்களுடைய ஒரு காலேஜ் யூனிவர்சிட்டியை ஓபன் பண்றதுக்கான ஒரு மிகப்பெரிய பேச்சுவார்த்தைகள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறதாகவும் அடுத்தடுத்த தகவல்கள் எல்லாம் வெளியாகி இருக்கு. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத பத்தி இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். இந்தியாவில இருந்து அதிக மாணவர்கள் வெளிநாடுகளுக்கு போய் படிக்கிறதுக்கான ஆர்வம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் மீது அதிக ஆர்வம் கொண்டிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறதாகவே இருக்கு. சோ அப்படி இருக்கும்போது அமெரிக்கா, கனடா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள் அங்க போய் படிக்கிறதுக்கான அங்க இருக்கக்கூடிய விசா விதிமுறைகளா இருக்கட்டும், இல்ல அங்க வந்து இருந்து வாழ்றதுக்கான படிக்கிறதுக்கான விதிமுறைகள்னு ரொம்ப நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஒரு விதிமுறைகள்ன்றது ரொம்ப ரொம்ப கடுமையாக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. குறிப்பா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய சேஞ்சஸ் பத்தி நம்ம சொல்லவே வேணாம். சோ அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய சேஞ்சஸ் காரணமா இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய பேர் மற்ற நாடுகள் என்ன போலாம் அப்படின்னு சொல்லி ஜெர்மனி, யூகே அந்த மாதிரி நாடுகளுக்கு வந்து போறதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள்ல ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதும் பார்க்க முடியுது. இந்த நிலையில தான் யூகேவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய 6 பல்கலைக்கழகங்கள் இந்தியாவில அவங்களுடைய பல்கலைக்கழகங்களை ஸ்டார்ட் பண்றதுக்கான விருப்பத்தை தெரிவிச்சிருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ யூகேவில் இருக்கக்கூடிய கோவின்ட்ரி, யார்க், லிவர்பூல், சவுத்தாம்ப்டன் போன்ற முக்கிய பல்கலைக்கழகங்கள் இந்தியாவில பல்வேறு இடங்கள்ல வந்து சூஸ் பண்ணி அவங்களுடைய பல்கலைக்கழகங்கள் இல்ல அது தொடர்பான அலுவலகங்கள் வந்து நிறுவ போறதாகவும், ஸோ அங்க இருக்கக்கூடிய பட்டங்கள், அங்க இருக்கக்கூடிய டிகிரிஸ் எல்லாமே வந்துட்டு இங்க அவங்க ஸ்டார்ட் பண்ணி அந்த டிகிரியை இங்க இருக்கக்கூடிய மாணவர்களும் படிக்கிற விதமா வந்து எடுத்துட்டு வர போறதாகவும் தகவல்கள் எல்லாம் தெரிவிச்சிருக்காங்க. லண்டன் இம்பீரியல் கல்லூரி ஏற்கனவே பெங்களூர்ல அவங்களுடைய ஒரு தலைமை அலுவலகத்தை வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறமா அவங்களுடைய பல்கலைக்கழகங்கள்ல அப்படியே வந்து இங்க ஒரு அடுத்த கட்ட ஒரு நிர்வாகமா மாத்துறதுக்கான வேலைகள்ல ஈடுபட போறாங்க அப்படின்றதும் தெரிய வருது. இந்த மாதிரி நிறைய பல்கலைக்கழகங்கள் இந்தியாவுல நிறைய இடங்கள்ல வந்து லான்ச் பண்ண போறதாகவும் அடுத்தடுத்த தகவல்கள்ல தெரிவிச்சிருக்காங்க. அது எல்லாமே இந்த வருட எண்டிங்லயே வந்துட்டு அதுக்கான வேலைகள்ல இறங்குறாங்க அப்படின்ற மாதிரியும் நிறைய தகவல்கள்லாம் வந்துட்டு இருக்கு. ஸோ இது முழுக்க முழுக்க இந்திய அரசாங்கத்துடைய ஒரு சின்ன விஷயத்தினாலதான் இந்த ஒரு விஷயம் நடக்குது அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா, தேசிய கல்விக் கொள்கை 2020 சீர்திருத்தங்களோட ஒரு பகுதியாக தான் இது பார்க்கப்படுது. அதாவது வெளிநாட்டு உயர்கல்வி நிறுவனங்கள் இந்தியாவுக்குள்ள நுழையிறத ரொம்ப ரொம்ப ஈஸியா சாத்தியமாக்கக்கூடிய விதிகள் எல்லாமே 2023 பல்கலைக்கழக மானிய குழு வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து இப்போ முதல் படியாக யூகேவில் இருக்கக்கூடிய 6 பல்கலைக்கழகங்கள் இங்க அவங்களுடைய பல்கலைக்கழகங்களை எடுத்துட்டு வர்றதுக்கான ஒரு விருப்பத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. மேலும் பல்கலைக்கழக மானிய குழு வெளியிட்ட அந்த விதிமுறைகள் படி வெளிநாட்டுல இருக்கக்கூடிய உயர்கல்வி நிறுவனங்கள் இந்தியாவிற்குள்ள வரணும் அப்படின்னா ஒட்டுமொத்த இல்ல பாட வாரியான தரவரிசையில முதல் 500 இடங்களுக்குள்ள வரணும் அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. ஸோ 500 இடங்களுக்குள்ள வருது அப்படின்ற பட்சத்துல அந்த பல்கலைக்கழகங்கள் அந்த பாடப்பிரிவுகள் எல்லாமே இங்க இந்தியாவில எடுத்துட்டு வரலாம் அப்படின்ற ஒரு அப்ரூவல் கொடுக்கிற விஷயமாவும் இது பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம யூஜிசியோடைய ஒப்புதல் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானதா இருக்கு அப்படின்றதையுமே இந்திய அரசாங்கம் சார்புல வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்றாங்க அப்படின்ற பட்சத்துல uk மட்டும் கிடையாது, மற்ற வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய உயர்கல்வி நிறுவனங்கள் எல்லாமே இங்க இந்தியாவுக்குள்ள வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது ஸோ நம்ம எல்லாருமே வெளிநாடுகள்ல போய் படிக்காம இங்க அங்கிருந்து இங்க வரக்கூடிய கல்வி நிறுவனங்கள் அதிகரிச்சு இங்கேயே வந்து அதற்கான டிகிரிஸ் எல்லாமே வந்து கிடைக்கும். அதுக்கான லாங்குவேஜ்ல வந்து கத்துக் கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள்ல இருந்து எல்லாமே வந்து இங்க அப்படியே டோட்டலா மாறும் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விஷயம் தான் இப்போ எதிர்பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது எல்லார் மத்தியிலையும் ஒரு விதமான குழப்ப நிலையை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த அளவுக்கு இந்த விஷயங்கள் வந்து சாத்தியமாகும், இல்ல எந்த அளவுக்கு இந்த விஷயங்கள் வந்து நடைமுறைக்கு ஒத்து வரும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குழப்பத்திலையும் இருக்காங்க.